இன்னொன்று, எல்லாருக்கும் இது வரைக்கும் கேட்காத ஒரு நியூஸ் ஒன்று சொல்கிறேன் அப்பாவை பற்றி. He loved cricket. உங்களுக்குலாம் ஆச்சரியமாக தானே இருக்குது. அப்பாவுக்கு கிரிக்கெட்னா அவ்வளோ இஷ்டம். ஒரே கேம் அவர் கேட்குறது, பார்க்குறது, படிக்கிறதுனா கிரிக்கெட். நியூஸ் பேப்பரில் அந்த முந்தின நாள் வந்து மேட்ச் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திருப்பி போட்டு படிப்பார், என்ன ரன்ஸ் வந்திருக்குது, யார் வாங்கினா அப்படின்னு. எனக்கு கிரிக்கெட்னா சுத்தமாகாது. அவருக்கு வந்து கூட பார்ட்னர் வந்து ஜோயல் தான். அப்பா அது அவர் வந்து ஃபோர் அடிச்சாருப்பா, சிக்ஸ் அடிச்சாருப்பா, ஹே அப்படியாடா அப்படின்னு சொல்லி கேட்டுவிட்டார். ரொம்ப நாள் எங்கள்கிட்ட மறைச்சார் இது. ஆனால் ரொம்ப நாள், ஒரு நாள் கண்டுபிடிச்சது ரேச்சல் தான். ஒரு நாள் என்ன பண்ணார், அவங்க ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு, எனக்கு இது தெரியாது. ஆஃபீஸில் ஒரு ரேடியோ ஒன்று வச்சுருப்பார், டிரான்சிஸ்டர். அவர் என்ன பண்ணார், அந்த ரேடியோவில் ஒரு நாள் யாருமே அங்கே பேசுறதுக்கு இல்லை, தனியாக உட்காந்துட்டு ரேடியோ ஆன் பண்ணி கிரிக்கெட்டுடைய என்னது அது கமெண்ட்ரி, லைவ் கமெண்ட்ரி கேட்டுட்டு இருந்திருக்காரு. இவர் ரேச்சல் சின்னது ரொம்ப துடுக்கு, இப்பவும் அப்படிதான். இவன் என்ன பண்ணா பட்டுன்னு டோரை திறந்துட்டா. திறந்த உடனே அப்பா என்ன பண்ணிட்டார், ரேச்சல் பார்த்தவொடனே இவ கட்டி அவன் மாட்டணுன்ட்டு டக்குன்னு அவர் என்ன பண்ணாருன்னா ரேடியோ ஆஃப் பண்ணிட்டார். இவ எல்லாம் சும்மா இருக்கலாம்ல, என்னப்பா கிரிக்கெட்டா பாப்பா கேட்டுட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு அன்னையிலிருந்து ஸ்கோர் என்னப்பா அப்படின்னு கேட்டா அப்பா அன்னையிலிருந்து அவர் வந்து கிரிக்கெட் லவ்வர்ன்றதை he exposed and he loved cricket. In fact சிக்காக இருக்கிற நேரத்தில் பைபிள் படிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, எங்களோட பேசுறது அதெல்லாம் இல்லாமல் ஜோயல் புதுசாக சொல்லி கொடுத்த பழக்கம் என்னென்னா, மேலேருந்து லேப்டாப் தூக்கிட்டு வந்துடுவான். தூக்கிட்டு வந்து என்னமோ என்னமோ போடுவான், ஏதோ ஒரு போட்டு ஐபிஎல்லா அதை போட்டு அப்பா பாருங்கன்னா, ஐயோ அவர் அப்படியே சிரிச்சு சிரிச்சு பாப்பாரு பாருங்க. அந்த அந்த ரன்ஸ் இந்தியா பக்கம் அவர் பிடிச்ச டீம் பக்கம் கிடச்சுன்னா ஒரே குதூகலம் ஆயிடுவார். அப்படி அந்த ஒரு சின்ன சந்தோஷம் தான் அவர் லைஃப்பில். உண்மையாக சொல்ல போனால் அந்த அந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா அவருக்கு அந்த cricket was his love, he loved it. But ரொம்ப ஏன் அவருடைய மேட்ச், அவருடைய சிஎஸ்கேவா அவர் டீமு? ஓகே பார்த்தீங்களா. நீ எந்த டீமு? நீனும் சிஎஸ்கே தானா? அவ இவன் தான் கன்வின்ஸ் பண்ணியிருப்பான் அவரை, இதான் பெஸ்ட் டீம் உலகத்துலேன்னு சொல்லி பேசி பேசியே நம்ப வச்சிருப்பான். ஆ அவரும் பாவமாக நம்பியிருக்காரு பாருங்க. சரி ஏதோ ஒன்று. அப்போ அந்த மாதிரி அது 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 நான் ரொம்ப ரொம்ப பார்க்குறது நான் பார்த்ததில்ல. எப்பயாவது ஒரு முறை அப்படி ஒரு மேட்ச்னா ஜோயல் தூக்கிட்டு வந்து லேப்டாப் செட் பண்ணிடுவான், உடனே அதை பார்த்துட்டு இருப்பார். அது அதை அதை நான் பார்த்தேன்.